அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் எப்போவுமே நியாயத்தையும் சமநிலையும் விரும்புகிறவங்கன்னு எங்களுக்கு நன்றாகவே தெரியுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை பாதை எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய உள்ளுணர்வு எப்படி வழி நடத்தும், என்னென்ன சவால்களை சந்திக்க போறீங்க, என்னென்ன வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்று முழுசாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் வாழ்க்கை பாதைகளை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையில் ஒரு நல்லிணக்கம் ஏற்பட போகுதுங்க. உறவுகளில் அதிகம் கவனம் செலுத்துவீங்க. திருமண வாழ்க்கை மற்றும் தொழில் கூட்டாண்மைகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய சமூக வட்டாரங்கள் விரிவடையும். அடுத்ததாக உள்ளுணர்வு மற்றும் வளர்ச்சி நிலைகளை பற்றி பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உள்ளுணர்வு சரியான முடிவுகளை எடுக்க உதவும். கலை, இலக்கியம் போன்ற விஷயங்கள்லாம் ஆர்வம் அதிகமாகும். உங்களுக்கு உங்களை அழகுபடுத்திக்கவும் சந்தோஷமாக இருக்கவும் நீங்கள் விரும்புவீங்க. இது உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கான சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை பற்றி பார்ப்போம். சவால்களை பொறுத்தவரை சில நேரங்களில் முடிவெடுக்கிறதுல தயக்கம் இருக்கலாம். சரியான நேரத்தில் முடிவெடுப்பது மிகவும் நல்லது. வாய்ப்புகளை பொறுத்தவரை புதிய நட்புகள் உருவாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகுதுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கான உறவுகளின் நிலைகளை பற்றி பார்ப்போம். உறவுகளை பொறுத்தவரை குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் நிலவப் போகுதுங்க. காதல் வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் இருக்கும். நண்பர்களோட உறவுகள் இன்னும் வலுவடைய போகுதுங்க. மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது உறவுகளை இன்னும் மேம்படுத்தும். துலாம் ராசிக்காரர்களின் கனவுகள் நனவாகுமா என்பதை பற்றி பார்ப்போம். நீண்ட நாளாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த சில விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் நிறைவேற அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதாக கூட இருக்கலாம். இல்லை தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுனால இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் காலங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கொடுக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு காலம் உங்களுக்கு சமநிலையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகுதுங்க. உறவுகளில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். மன அமைதியும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். உங்களுடைய அடுத்த கட்டம் உங்களுடைய உறவுகளை பலப்படுத்துறதுலையும் வாழ்க்கையில் ஒரு சமநிலை ஏற்படுத்துறதுலையும் இருக்கும். இது உங்களுக்கு சந்தோஷத்தையும் தரும். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க போகும்னு நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.